நீங்க எப்போதாவது ராத்திரி நேரத்துல தனியா உட்கார்ந்து யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? மனசுல நிறைவேறாத ஆசைகளும் தீராத கவலைகளும் சேர்ந்து உங்க தூக்கத்தையே கெடுக்குதா? நாம ஆசைப்பட்டது கிடைக்காம நாளைக்கு என்ன நடக்குமோங்கிற கவலையில மன நிம்மதி இல்லாம தவிக்கிறீங்களா? பல நேரங்கள்ல நம்ம தேவைகளும் ஆசைகளும் நம்ம சக்திக்கு மீறின மாதிரி தோணும். எவ்வளவுதான் முயற்சி செஞ்சும் பலன் கிடைக்காதப்போ யார்கிட்ட போய் உதவி கேட்கிறதுன்னே தெரியாம மனசு உடைஞ்சு போயிடும். இந்த உலகத்துல மனுஷங்க கைவிட்டா கூட நமக்கு உதவி செய்ய ஒருத்தன் நிரந்தரமா இருக்கான். அவன்தான் இந்த அகிலத்தையே படைச்ச அல்லாஹ். ஆனா அவன்கிட்ட எப்படி கேட்கிறது, எதை கேட்கிறதுன்னு நீங்க யோசிக்கலாம். உங்களுடைய எல்லா கவலைகளுக்கும் நிறைவேறாத ஆசைகளுக்கும் ஒரு சக்தி வாய்ந்த தீர்வா ஒரு இறை தூதரே கேட்ட அற்புதமான துஆ ஒன்னு இருக்கு. இந்த துஆவை முழு நம்பிக்கையோட நீங்க இரவில் ஓதும்போது முடியாத காரியம்னு நாம நினைக்கிற விஷயங்களை கூட அல்லாஹ் தன் நாட்டத்தால் நடத்தி காட்டுவான். வாங்க, அது என்ன துஆ, அதன் பின்னணி என்ன, அதை எப்படி ஓதணும்னு இந்த வீடியோல விளக்கமா பார்க்கலாம். இந்த துஆவுக்கு பின்னாடி மனசுக்கு நம்பிக்கை கொடுக்கிற ஒரு ஆழமான வரலாறு இருக்கு. இது நபி ஷக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்ட பிரார்த்தனை. நபி சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. அவங்க மனைவியோ ஆரம்பத்திலிருந்தே குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களா இருந்தாங்க. ஒரு வாரிசு இல்லையேங்கிற ஏக்கம் அவங்க மனசுல பெரிய கவலையா இருந்துச்சு. தன்னுடைய மக்கள் வழிதவறி போயிடுவாங்களோன்னு பயப்பட்டாங்க. உடல் தளர்ந்த வயதிலும் கொஞ்சம் கூட நம்பிக்கை இழக்காம தனிமையான நேரங்கள்ல, குறிப்பா ராத்திரியில எழுந்து அல்லாஹ் கிட்ட கண்ணீரோடு பிரார்த்தனை செஞ்சுகிட்டே இருந்தாங்க. மருத்துவ ரீதியா பார்த்தா அவங்களுக்கோ அவங்க மனைவிக்கோ குழந்தை பிறக்க 1% கூட வாய்ப்பில்லை. உலகத்தோட பார்வையில அது நடக்காத காரியம். ஆனா நபி ஷக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பார்வை உலகத்தின் மீது இல்லை, உலகத்தையே படைத்த அல்லாஹ்வின் மீது இருந்துச்சு. அப்படி ஒரு நாள் இரவில் தனிமையில் ரொம்பவும் மனமுருகி அல்லாஹ்விடம் கையேந்தி ஒரு பிரார்த்தனை கேட்டார்கள். அந்த பிரார்த்தனையைத்தான் அல்லாஹ் புனித குரானில் சூரா அல் அன்பியா, அதாவது 21வது அத்தியாயத்தின் 89வது வசனமாக பதிவு செய்து நமக்கும் கற்றுக் கொடுக்கிறான். நடக்கவே நடக்காது என்று கைவிடப்பட்ட ஒரு விஷயத்தில ஒரு நபி எவ்வளவு நம்பிக்கையோடு அல்லாஹ்விடம் பேசினார்கள் என்று பாருங்கள்.
நபி ஷக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட அந்த சக்தி வாய்ந்த துஆ இதுதான். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். என் இரட்சகனே, நீ என்னை தனியாக விட்டுவிடாதே, நீயோ வாரிசுரிமை உடையவர்களில் மிகச் சிறந்தவன். இந்த துஆவோட ஆழத்தை கொஞ்சம் யோசிச்சுப் பாருங்க. சக்கரியா நபி, யா அல்லாஹ், எனக்கு குழந்தையைக் கொடுன்னு நீர்வாகி கேட்கல. எவ்வளவு அழகா அடக்கமா கேட்கிறாங்க பாருங்க. யா அல்லாஹ், என்னை தனியா விட்டுடாதன்னு தன்னோட தனிமையை, ஏக்கத்தை முதல்ல சொல்றாங்க. சக்கரியா நபியோட இந்த உள்ளம் உருகிய பிரார்த்தனையை ஏத்துக்கிட்ட அல்லாஹ் அவங்களுக்கு அந்த முதிர்ந்த வயசுல குழந்தை பாக்கியமே இல்லாத அவங்க மனைவி மூலமாவே யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் என்ற ஞானமிக்க ஒரு மகனை வாரிசா கொடுத்தான். இதை குர்ஆன் சொல்லும் சத்திய வரலாறு. நடக்கவே முடியாதுன்னு உலகம் சொன்னதை அல்லாஹ் நடத்தி காட்டினான். நடுநிசி நேரம், மொத்த உலகமும் உறக்கத்தில் ஆழ்ந்திருக்க, நீங்க மட்டும் எழுந்து உழு செஞ்சு தொழுகை விரிப்புல நிக்கிறீங்க. அதுதான் தஹஜ்ஜத். உங்க கைகளை ஏந்தி உங்க கண்ணீரோட உங்க கவலைகளை, தேவைகளை, கனவுகளை எல்லாம் வல்ல அல்லாஹ் கிட்ட கொட்டி தீர்க்கிறீங்க. ஆனா இப்படி தஹஜ்ஜத் தொழுது கேட்ட துவாக்கள் இன்னும் கைக்கு வந்து சேரலையேன்னு மனசுக்குள்ள ஒரு சின்ன ஏக்கம் இருந்திருக்கா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காகவே சொல்லிக் கொடுத்த ஒரு சக்தி வாய்ந்த திக்ரு இருக்கு. நீங்க கேட்பதை உங்களுக்கு பெற்றுத் தரக்கூடிய அந்த திக்ரு என்ன, அதை எப்படி பயன்படுத்தணும்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த முழு பிரபஞ்சத்தோட அதிபதி, நம்மள படைச்ச அந்த அல்லாஹ்வே கீழ்வானத்துக்கு இறங்கி வந்து கேளுங்க நான் தர்றேன்னு கூப்பிடுறான். அப்படிப்பட்ட நேரத்துல நாம கேட்கிற துஆ எப்படி நிராகரிக்கப்படும்? ஆனா சில சமயம் நமக்குள்ள ஒரு சந்தேகம் வருது. நான் கேட்டுட்டே தான் இருக்கேன், ஆனா எனக்கு கிடைக்கலையே, என் துவால எதுவும் குறையா, என் ஈமான்ல பலவீனமா என்று மனசு உடைஞ்சு போகுது. இந்த சோர்வை விரட்டி உங்க பிரார்த்தனையோட வலிமைய பல மடங்கு அதிகமாக்க ஒரு திறவுகோல் இருக்கு. அது ஒரு நபி மீனோட வயித்துல 3 இருள்களுக்கு மத்தியிலிருந்து தன் இறைவனை அழைத்த ஒரு பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனையை செஞ்சுட்டு யார் துஆ கேட்டாலும் அது அங்கீகரிக்கப்படும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியமிட்டு சொல்லி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த துஆக்களை அங்கீகரிக்க வைக்கிற அந்த திறவுகோல் எது தெரியுமா? அது நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துஆ தான். திருக்குரான் அல்லாஹ் சொல்றான், மீனின் வயிற்றில் இருந்த அவர் இருள்களிலிருந்து லா இலஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன்.
துஆவின் பொருள்: உன்னைத் தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாரும் இல்லை. நீ மிகவும் தூய்மையானவன். நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மீனுடையவர் யூனுஸ் நபி மீனின் வயிற்றில் இருந்தபோது செய்த பிரார்த்தனை. எந்த ஒரு முஸ்லிம் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இதை கொண்டு பிரார்த்தனை செஞ்சாலும் அல்லாஹ் அவருடைய பிரார்த்தனையை அங்கீகரிக்காமல் இருப்பதில்லை. திர்மிதி. இன்னொரு அறிவிப்புல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் மேல சத்தியமா ஒரு நம்பிக்கையாளர் இந்த துஆவைக் கொண்டு பிரார்த்திச்சா அவர் கேட்பதை அல்லாஹ் அவருக்கு கொடுப்பான் என்று சொன்னதா வருது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹ்வின் மீது சத்தியம் செஞ்சு சொல்றாங்கன்னா அந்த வார்த்தைகளோட வலிமையும் உண்மையும் எவ்வளவு ஆழமானதா இருக்கும். இந்த திக்ரோட மகத்துவத்தை முழுசா புரிஞ்சுக்க நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருந்த அந்த சூழலை நாம கற்பனை செஞ்சு பார்க்கணும். அவங்க ஒரு இருள்ல இல்ல, மூணு இருள்கள்ல சிக்கி இருந்தாங்க. கடலோட மேல்பரப்பே இருட்டா இருக்கும். அப்போ அதோட ஆழம் எப்படிப்பட்ட இருட்டா இருந்திருக்கும்? இது எல்லாமே நடந்தது பகல்ல இல்ல, கும்மிருட்டான இரவுல. இந்த மூணு அடர்த்தியான நம்பிக்கையே இல்லாத இருள்களுக்கு நடுவுல இருந்துதான் அந்த வார்த்தைகள் பிறந்ததுதான் அந்த துஆ. நம்ம மனித அறிவுக்கு அந்த நிலைமையிலிருந்து தப்பிக்கிறது சாத்தியமே இல்லாத ஒண்ணு. ஆனா நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வேற எந்த மனுஷன்கிட்டயும் உதவி கேட்கல, எந்த பொருள் மேலையும் நம்பிக்கை வைக்கல. நேரடியா அல்லாஹ்வோட பேசினாங்க. இப்போ மிக முக்கியமான கேள்விக்கு வருவோம். இந்த சக்தி வாய்ந்த திக்ரை தஹஜ்ஜத் தொழுகையில எப்படி பயன்படுத்துறது? தஹஜ்ஜத் தொழுகையோட சுஜூத் ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமா இருக்கிற இடம். உங்க நெற்றி பூமியில படுற அந்த பணிவான நிலையில சுஜூத்தோட தஸ்பீஹ்களை ஓதினதுக்கு அப்புறம் இந்த திக்ரை ஓதுங்க. இதை 3 முறை, 5 முறை, 7 முறைன்னு உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஓதலாம். அதுக்கப்புறம் உங்க சொந்த தேவைகளை உங்க தாய்மொழியிலேயே உங்க சொந்த வார்த்தைகள்ல அல்லாஹ் கிட்ட கேளுங்க.